அனைவருக்கும் வணக்கம். நலமா? இன்று நாம் நம் பேலியோவில் அனைவருக்கும் பரிச்சயமான பாதாம் பற்றி பார்ப்போம். பாதாம் ஆரோக்கியமான கொழுப்புகள், குறிப்பாக மோனோ அன்சேச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைந்தது மற்றும் பாலி அன்சேச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைந்தது. இவை எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் HDL எனப்படும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் செய்வதால் இதயத்தின் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இதில் வைட்டமின் இ இருப்பதால் சருமத்திற்கு மிக மிக நல்லது. மூளை செல்களும் பாதுகாக்கவும் இந்த வைட்டமின் இ உதவும். பாதாமில் மக்னீசியம் ஏராளமான அளவில் இருப்பதால் இது எலும்புச்சத்துக்கு, எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இதில் ஏராளமான நார்ச்சத்துக்கள் இருக்கிறது. அதனால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. பாதாமில் முக்கியமாக நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதில் வைட்டமின் இ ஒன்று. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதில் டேமேஜிலிருந்து நம்மை பாதுகாக்கும். மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது பாதாம். பாதாமில் நிறைய வைட்டமின்கள் இருக்கின்றன. உதாரணமாக B12, riboflavin, இது எனர்ஜிக்கு மிகவும் தேவைப்படுவது. நயாசின் உணவை எனர்ஜியாக மாற்றுவதும் இன்னொரு வைட்டமின். B6 இது மூளை செயல்பாட்டிற்கு முக்கியமான வைட்டமின் ஆகும். இதில் ஃபொலேட்டு உள்ளது. இந்த ஃபொலேட் புதிய செல்களை உருவாக்க உதவும் ஒரு வைட்டமின், நம்மை புதுப்பிக்க உதவும். இது கனிமச்சத்துக்கள், குறிப்பாக மக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு, துத்தநாகம் அனைத்தும் உள்ளன. பாதாமை சாப்பிடுவதற்கு முன்னால் இரவில் அதை ஊற போட்டு விடுங்கள். தண்ணீரில் ஊற போட்டுவிட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் அதில் 100 பாதாம் சாப்பிடணுங்கிறது கூட கிடையாது. சைவ பேழையில் இருக்கிறவங்க அப்படி சாப்பிட்லாம். மற்றபடி உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு 10-20 பாதாம் நீங்கள் ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கொள்வது மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம் அனைவருக்கும் பரிச்சயமான பழக்கமான பாதாமை இனி அதிகமான அளவில் நாம் சாப்பிடுவோம், பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.